நீர்கொழும்பு கட்டுவ புவக்வத்த பிரதேசத்திலிருந்து நான் எமிசட் Shajahan. தொடர்ச்சியாக மழை பெய்தால் இந்த புவக்வத்தை பிரதேசம் வெள்ள நீரில் மூழ்குவதை காணக்கூடியதாக இருக்கும். வருடத்துக்கு 3 அல்லது 4 தடவை இவ்வாறு நடைபெறுவதாக பிரதேசவாசிகள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். வெள்ள நீர் புகுந்ததன் காரணமாக இங்குள்ள பலர் வீடுகளை விட்டு உறவினர் நண்பர்களுடைய வீடுகளுக்கு சென்றிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு இங்குள்ள சிறுவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. பெரியவர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இங்குள்ள சிறுவர்கள் இந்த வெள்ளம் காரணமாக டெங்கு போன்ற நோய்களுக்கு ஆளாவதாகவும் அவர்கள் எமக்கு சுட்டிக்காட்டினர். ஆகவே அதிகாரிகள் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
நாங்கள் கட்டுவ இந்த புவக்வத்தை பற்றிலாம் இருக்கிற இந்த வருஷத்தில் ஒரு 4 5 மேலே மழை பெஞ்சிட்டுது. மழை பெஞ்சா இங்கே நீங்கள் ரோட்டில் ஒரு 100 மீட்டர் தான் போட்டுக்க, மற்ற இன்னொரு 40 42 பேர் மீட்டர் மட்டும் ஈக்குது. அது இன்னும் போட்டு இல்லை. இப்போ இந்த பக்கமெல்லாம் மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் அவங்கள போக வருது. ஒன்றுமே செய்ய வர இல்லை, போகல. இந்த பக்கம் வீட்டில் ஆட்கள் இல்லை, இந்த வீட்டில் ஆட்கள் இல்லை, அதில் இல்லை. இன்றைக்கி இந்த 7 வீட்லேயும் ஆட்கள் இல்லை, அன்றைக்கி 4 வீட்டில் இல்லை, எப்படியும் 10 வீட்டில் ஆட்கள் இல்லை. நாங்கள் வந்து 3 வீடு மட்டும்தான் ஆட்கள் இருக்கிறாங்க. நான் கொஞ்சம் அவசரமாக கட்டின சுட்டி அதை கொஞ்சம் எலும்பண்டா கொஞ்சம் அவசரமாக செஞ்சுதாங்க, மிச்சம் நன்மையாக கிடைக்கும்னு சொல்லி.
இப்போ இது சம்பந்தமா நீங்க யார் யார்கிட்ட முறைப்பாடு பண்ணிருப்பீங்களே?
ஓ, நாங்கள் நகரசபையில் போய் எத்தனை பேர் சொல்லிக்கிறோம்.
ஆ
இனி அதில் வந்து ஒரு பையன் வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு போனது அதுக்கப்புறம் வரவே இல்லை.
ஆ
மறுவ
என்ன காரணம் இந்த இந்த வெள்ளம் வாரத்துக்கு?
வரத்துக்கான சொன்னா இங்கே பாலம் ஒன்று அடித்தாங்க புதுசாக. இந்த கீழ்ச்சி பின்னுக்கால ஒரு பாலம் ஒன்று அடித்தாங்க.
ஆ ஆ
அந்த பாலத்தில் போக்கு சின்னன்னு சொல்லி அந்த அங்கே மழை பெஞ்சோன்னா தண்ணியெல்லாம் கக்கி இங்கே வருது.
ஆ
லேசியில் போகுது இல்லை, எல்லாம் ஊற்ற இருக்கிற தண்ணி எல்லாம் எல்லாம் இங்கே தான் வருது.
ஆ
இப்போ இப்போ நாங்கள் வந்து இப்போ 7-8 வருஷம் ஆகுது.
ம்
8 வருஷத்துக்கு இப்போ 3 வருஷத்துக்குலாம் இந்த மாதிரி நடக்குது. அதுக்கு மேலே நடக்கல. இந்த பாலம் அடிச்சு விட்டு தான் தண்ணி எல்லாம் புளக்காகி அந்த போக்கு சின்ன சுற்றி தண்ணி எல்லாம் இங்கே வந்து கக்கி நிற்கிதுங்களே.
இதை பற்றி சொல்லியிருக்கிறீங்களா?
ஓ, செல்லிக்குது வந்து பார்த்து மீக்கிறாங்க. நாங்கள் இருக்கும்போது போய் வீடியோ பண்ணி நகரசால காட்டி மீக்குது. ஒரு நடவடிக்கையும் எடுக்கல இன்னும்.
உங்களோட கோரிக்கை தான்.
கோரிக்கைன்னு சொன்னால் இது கொஞ்சம் 7 மணி செஞ்சு சொல்லி இன்னும் ஒரு 45 அடி தான் இருக்குது, 42 அடி. அந்த 2 அடியும் போட்டால் ரோட்டை இந்த பாலத்துலேருந்து தண்ணி இங்கே வராது. இந்த பக்கத்துலேருந்து தண்ணி அப்படியே இங்கே வருது. அது கொஞ்சம் 40 40 42 அடி தான் இருக்குது.
ஓ ரோட்டு சின்ன புள்ள இங்கே எத்தனை புள்ள இந்த வீட்டில் 3 4 புள்ள அடிக்கிறாங்க, எங்கள் வீட்டில் 3 புள்ள அடிக்கிறாங்க. மிச்சம் பயமாயிக்குது எங்களுக்கு. இப்போ நாங்கள் எவ்வளோ அடிச்சிருந்தா பல வேலம் போட்டு மூடி வச்சிக்குது, புள்ள வராமிக்குது. எப்படி பார்த்தாலும் வராங்க. ஏன்னா செல்ல செல்ல விளையாடி கொண்டு நிற்கிறாங்க. இந்தா அவங்களெல்லாம் விளையாடி தான் நிற்கிறாங்க. புள்ளைகள் தானே, நாங்கள் என்ன செய்யுது? இந்த நேரம் பார்க்காம இல்லை புள்ளே.
இப்போ நோய் நொடி எல்லாம் வரும்.
ஓ நோய் நொடி வந்து இந்த புள்ள நம்ம போன மாதம் டெங்கு வந்து ஒரு எத்தனை நாள் இது? எத்தனை நாள் இந்த ஹாஸ்பிட்டலில் 5 நாள் இருந்தாங்க.
டெங்கு வந்து
ஓ டெங்கு வந்து இப்போ தண்ணி போகுது இல்லை நின்று இல்லும். அங்கே இறங்கி அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இறங்கினா தான் இங்கே தண்ணி வத்தும். இல்லாட்டி தண்ணியே நிற்காது. இப்போ இந்த பற்றி 2 நாள் ஆகுது, 3 நாளாக மழை பெஞ்சு இன்னும் வத்தலை. நேற்றுரா மழை பெஞ்சு இன்னும் அப்படி வத்து இன்னும் கூடிட்டு தண்ணி கூடிட்டுது. எலும்புண்டா கொஞ்சம் என்னவா செஞ்சுதாங்க. இந்த ரோட்டை மட்டும் கொஞ்சம் போட்டுதாங்க. 42 அடி தான் நிற்குது. மிச்சம் நன்மையாக போகும்.
ரோட்டை அகலமாக்கணுமா?
ரோட்டுக்கு தார் ஒன்றும் போட்டலைங்க இன்னைக்கு. இது மாதிரி தான் போட்டிக்குது.
வேலிமா அடிக்கணும்.
வேலி இல்லை, இந்த இதுக்காங்களாம் போட்டுல ரோட்டை இதோட முடிஞ்சு. இந்த இதோட தண்ணி வரைக்கும் வந்து இங்கிருந்து ரோட்டு வசதி இல்லை.
இல்லை, தண்ணி வாரத்துக்கு என்ன காரணம்?
இந்த இங்கே கொஞ்சமே வந்தா இங்கே பாலம் வாங்கிக்குது. இதுதான் காரணம். இதான் இவ்வளவு தண்ணி தான் வர வர கூடுது. இல்லை இங்கே எவ்வளோ, இதான் இவ்வளோ, இந்த இங்கே பாருங்க, வீட்டு வேலை தண்ணி போகுது.
மழை ஊடுவல் இருக்குதா?
ஆ.
කඩේ හිටපු කට්ටිය තමයි අපිට තුන් වේල කෑම දුන්නේ කණ්ඩ. ඇයි ඒ තරම් ඊයේ මොනවද කරගන්න අර ගේ ඔක්කොම පිටිපස්සේ කඩලා ඉස්සරහ මොනවත් කරන්න බෑ. මේ යන්නේ මම දැන් මෙහෙ ඉන්න නෙවෙයි.
එතකොට දැන් අවුරුද්දට කී සැරයක් මේ වගේ වෙන්නේ?
අපෝ මේ පාර නම් අවුරුද්දට තුන් පාරක් ආවා.
එතකොට දැන් මේ වගේ වෙලාවේ නගර සභාවෙන් නැත්නම් කවුද හරි උදව්
කවුරුවත් එන්නේ නෑ.
முகமது இல்யாஸ் என் பெயர். நாங்கள் ஒவ்வொரு மழைக்கும் இந்த இதில் இந்த ஒவ்வொரு நாள் மழை பெய்யும் போதும் இந்த நிலைமையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதை நீர்கொழும்பு நகர சபையோ எவ்வளோ இதை வந்து எங்களை கவனிப்பார் எவருமே இல்லை, யாருமே இதுவும் இல்லை. எந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிள்ளைகளுக்கு கூட சரியாக தூக்கி கொண்டு தான் பாதை கொண்டு போயிட்டு பாடசாலைக்கு விடுகிறார்கள் தாய்மார்கள். ஆனால் இதை கவனிப்பதற்கு யாருமே வருவதில்லை. இந்த பாலத்தை கூட சீரான முறையில் அமைக்காமல் தான் இந்த தண்ணி பிளாக் ஆகி கொண்டிருக்கிறது. அடியில் பெரிய தள்ளவானங்களை போட்டு தண்ணி போகாதபடிக்கு தடை செய்திருக்கிறார்கள். அது வார எந்த கழிவு பொருட்களும் வந்து அது அடைபடுகிறது. அடைபட்டோன்னே இந்த பக்கம் அப்படியே தண்ணி போக முடியாமல் கக்கிக்கொண்டே இருக்கிறது. அது ஒவ்வொரு மழைக்கும், சிறிய மழை பெய்தாலும் கூட இப்படித்தான் இருக்கிறது. இதை வந்து யாராவது வந்து இது ஒரு நல்ல நிலைமைக்கு அமைத்து தருவார்கள் தான் இங்குள்ள ஒரு 20-25 குடும்பங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். அதை செய்து தருவீர்களானால் உங்களுக்கு வெறும் நன்றி தெரிவித்துக்
இந்த ரோட்டு வந்து இப்ப போட்டு ஒரு 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. பாதி தான் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு அங்கால போட்டு இல்ல. என்ன காரணம் இது சொல்றேன்டா, தண்ணி எல்லாம் போக வழி இல்லாம எல்லா தண்ணியும் இப்படி வீட்டுக்கு தான் வருது. அது கக்கி அப்படியே இங்கால வருது. அது போடுறதுக்கு ஒழுங்கான வசதி இல்லை. அந்த இவ்வளவு மட்டும் தான் போட்டு இருக்குது. அதுக்காக அப்படியே முழங்காலுக்கு மேல தண்ணி வருது. அதுக்காக எங்களுக்கு பின்ன வழியால குசினி எல்லாம் ஒன்னும் சமைக்க இயலாது, ஒன்னும் செய்ய இயலாது. அப்படியே தண்ணி நிறைஞ்சிடும். சின்ன புள்ளைகள் இருக்குது, இன்னும் மிச்சம் புள்ளைகள் இருக்குதாங்க. எல்லா வீட்டுகளுக்கும் தண்ணி வருது. மிச்சம் இது இப்ப கொஞ்சம் குறவாய்க்குது. இதுக்கிட்ட கொஞ்சம் மழை பெஞ்சுன்னு சொன்னாக்கா இங்கால எல்லாம் இந்த ரோடு அப்படியே ஒண்ணுமே விளங்காது. ரோடு அப்படியே மூடிப்பட்டுடும். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த ரோட்டும் இந்த ஓடையும் விளங்குது இல்லை. இதுக்காக இந்த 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 பிரிட்ஜுக்கு இந்த டாப்புக்கு அங்கால எது ஓட எது தண்ணி ஒண்ணுமே விளங்குது இல்லை. எல்லாம் சரிசமனா இருக்கு. சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க அடிபட்டு கொண்டு போயிட்டுட்டாங்கன்னு சொன்னா யார்கிட்ட சொல்றது இதெல்லாம்? இப்ப நிறைய நாங்க புகார் கொடுத்துட்டோம் எல்லாருக்கும் சொல்லிட்டு. ஆனா இது பத்தி யாருமே ஒரு கவனம் எடுக்கிற மாதிரி விலங்கல்ல. ஒரு உசுரே போகணுமா இது என்னன்னு சொல்லி பாக்குறதுக்கு. இப்ப நிகம்புல எத்தனையோ பேர் உசுறு பேத்துடுது, நிறைய பேர் மோசம் பேத்திக்கிறாங்க, வயசான ஆட்கள், சின்ன புள்ளை எல்லாம். இது கொஞ்சம் கவனமா பெரிய அதிகாரிகள்ட்ட நாங்க கேட்டுக்கொள்றது பெரிய உதவியா இருக்கும். இது கொஞ்சம் எங்களுக்கு சரி பண்ணித்தாங்க. சின்னவங்க இருக்கிறாங்க, எனக்கு மிச்சம் கை குழந்தைகள் இருக்குது, வளர்ற புள்ளை. எந்த மகனும் டெங்குல ஒரு 5 நாள் ஹாஸ்பிட்டல்ல நின்றாதுண்டா நீ தண்ணி நின்றாக்கா இறங்குது இல்லை. ஒரு 5-6 நாளைக்கு அப்படியே தண்ணி கிடக்கும். அப்ப கஷ்டம். அதெல்லாம் தண்ணி வத்தினா தான் பிள்ளைகளுக்கு நோய் இல்லாம. இன்னைக்கு வேற வேற நோய் மத்த வயசான ஆட்கள் இருக்கிறாங்க, தொங்கல் வீட்டுல ஒரு அப்பா உண்டிக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான வசதி ஒண்ணுமே இல்லை.
இப்போ அவங்க இல்லை அங்கே
எல்லாரும் ஊட மூடி போட்டுட்டு போய் திட்டுறாங்க. போயிட்டு ஒரு கிழமைக்கு போடுறது தான் மறுக்க வீட்டுக்கு வராங்க. அப்ப அவங்களோட வீட்டு சாமான் அது இது அவங்களுக்கு தின்றது சாப்பிடுறது எல்லாமே அவங்க கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. இது பெரிய அதிகாரிகள்ட்ட நான் கேட்டுக்கொள்றது என்னன்னா, என்னை கொஞ்சம் சர கட்டிதாங்க, பெரிய ஒரு உதவியா இருக்கும் எல்லாருக்கும்.
போட்டு கொடுங்க.